Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் கடைசி ஏழு நாளில் ஏழு விதமான வடைகள் போட்டிருந்தோம். எல்லா வீடியோக்களுக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். எத்தனை விதமான வடைகள் ரெடி பண்ணாலும் அதை தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு சைடிஷ் வேணும் இல்லையா? அதுக்காக தான் இன்றைக்கி வீடியோவில் ஒரு டீ கடை வடை சாம்பார் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் எந்த வடை ரெடி பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு சாம்பார் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ நம்ம சாம்பார் செய்ய ஆரம்பிக்கலாம்.
இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் வந்து கடலப்பருப்பு சாம்பார் அதான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். நம்ம ஏழு நாள் ஏழு வடை பார்த்துருக்கோம். அந்த ஏழு நாள் ஏழு வடைக்கு சாம்பார் எப்படி நம்ம டீ கடையில் வைக்கிறோம் அப்படின்றத இன்னைக்கு ஒரு வேறு மெத்தடில் பார்க்குறோம். இப்போ நூறு கிராம் கடலைப்பருப்பு, இது மெஷர்மெண்ட் கப்பில் வந்து அரை கப்பு, வெயிட்டுன்னு பார்த்தா நூறு கிராம். இதை நல்லா அலசி எடுத்திருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளி, ஒரு தக்காளி அந்த நடுவில் இருக்க அந்த காம்பை நல்லா வெட்டிட்டு ஒரு தக்காளி இதில் சேர்த்துட்டேன். ஒரு நாலு பச்சை மிளகா ரெண்டாக கீறி வச்சு அதையும் இதில் உள்ள சேர்த்துட்டேன். கேரட்டு ஐம்பது கிராம் இருக்கும். ஐம்பது கிராமை இந்த அளவுக்கு பொடுசாக நைஸாக இழைச்சி வெட்டி சேர்த்துருக்காங்க. எல்லாமே கழுவிட்டேன். எல்லாமே வெட்டி தனித்தனியாக கழுவி தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்களும் எல்லாத்தையும் வெட்டி கழுவிக்கலாம். கத்திரிக்காய் கத்திரிக்காய் கொஞ்சம் நிறைய பேருக்கு பிடிக்காது. பிடிக்காதுன்னா நீங்கள் கத்திரிக்காயை போடாமல் கூட விட்டுக்கலாம். பிஞ்சு கத்திரிக்காயாக ஒரு ரெண்டு சின்ன கத்திரிக்காய் எடுத்து அதையும் நல்லா வெட்டி தண்ணியில் அலசி இதில் சேர்த்துக்கிறேன். ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் இப்போ அதை அந்த நல்லா அலசிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துனாலும் சேர்த்துக்கலாம். இது வந்து சவுக்காய் ஒரு சின்ன பீஸு, கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராமுக்குள்ளே தான் இருக்கும். அதையும் வெட்டி கழுவி உள்ளே சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் ஒரு பூசணிக்காய் அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன காய்கறி பிடிக்குமோ அதில் கொஞ்சம் கம்மியான அளவுலேயே சேர்த்துக்கோங்க. ரெண்டு பீன்ஸு ரெண்டு அவரைக்காய் பொடுசாக வெட்டி அலசி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துறேன். ஒரு கொத்து மல்லியில் அதையும் பொடுசாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து அதையும் பொடுசாக வெட்டி உள்ளே சேர்த்துறேன். ஒரு அரை டீஸ்பூனு மஞ்சள் பொடி அதையும் இதில் சேர்த்துட்டு வந்து அரை லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். அரை லிட்டர் தண்ணி ஊற்றி இப்போ நம்ம மூடி போட்டு நல்லா குழையிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கிறணும். இப்போ வந்து நம்ம அந்த கடலைப்பருப்பு காய்கறி எல்லாம் ஒன்றா வேக விட்டுருக்கோம். இந்த அளவுக்கு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கிறணும். இந்த அளவுக்கு நல்லா பருப்பையும் காய்கறியும் நல்லா குழைய வச்சு வேக எடுத்துக்கோங்க. அதாவது ஒவ்வொரு குக்கரும் ஒவ்வொரு மாதிரி விசில் அடிக்கும். நம்ம குக்கரில் வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு விசில் வரைக்கும் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம். இந்த அளவுக்கு நல்லா கடலைப்பருப்பு அந்த காய்கறி எல்லாம் நல்லா ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு கடைஞ்சி விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நல்லா மசிச்சு கடைஞ்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து நம்ம தேவையான தண்ணி வந்து சுடு தண்ணி தான் சேர்க்கணும். நம்ம ஏற்கனவே வந்து பருப்பு அந்த இது வந்து வேக வைக்கிறதுக்கு ரொம்ப தண்ணி வச்சு கடைய முடியாது. அதனால் கம்மியான தண்ணி வச்சு அதை கடையிற அளவுக்கு நல்லா கடைஞ்சி விட்ட பிறகு இப்போ சுடு தண்ணி தான் ஊற்றுறேன். சுடு தண்ணி கிட்டத்தட்ட ஒரு அரை லிட்டர் இருக்கும். அதை இதில் சேர்த்துட்றேன். மிளகு பொடி ஒரு அரை டீஸ்பூனு, சீரகப்பொடி ஒரு அரை டீஸ்பூனு, வத்தப்பொடி ஒரு டீஸ்பூனு, மல்லிப்பொடி ஒரு டீஸ்பூனு. அதை எல்லாத்தையும் இதில் கலந்துருங்க. எல்லாத்தையும் நல்லா இதில் கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு மறுபடியும் நம்ம கொதிக்க விடணும். இந்த இடத்துல வந்து நான் வந்து தனித்தனியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வீட்டில் சாம்பார் பொடி இருந்துச்சுன்னா கூட அதை ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாம்பாருக்கு தேவையான புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி அதை எடுத்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கேன். அதையும் கரைச்சி இதில் சேர்த்துக்குவோம். கரைச்சிட்டு அதை வடிகட்டி அதில் சேர்த்துருங்க சாம்பாரில். எதுக்காக அப்படின்னா நம்ம கத்திரிக்காய் போட்டிருக்கோம். ரெண்டாவது கொஞ்சம் நம்ம வச்சிருந்து சாப்பிடணுன்னா கொஞ்சம் புளி ஊற்றுனோம்னா அது தாக்கு பிடிக்கும். அதுக்கு தான் கொஞ்சம் புளி சேர்க்குறோம். சாம்பாருக்கு தேவையான உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஒன்றரைலேருந்து ஒன்றே கால். நீங்கள் தேவையான அளவு எந்த அளவு எடுத்திருக்கீங்களோ அதுக்கு தக்கன கூட்டி குறைச்சி போட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சாம்பார் வந்து அந்த மல்லித்தழை கருவேப்பிலை எல்லாம் உள்ளே போட்டு வேக போட்டதுனால அந்த நமக்கு அந்த ஒரு நிறம் வந்து நல்லா இந்த மாதிரி தான் கிடைக்கும். நம்ம எதுக்கு அப்படி போட்டிருக்கோம்னா அந்த மல்லியில் அந்த கருவேப்பிலை வந்து நல்லா வெந்து நல்லா குழம்பு சாப்பிடும்போது நல்லா மணமாக இருக்கும். இப்போ நம்ம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. அதை மசாலாலாம் போட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு லேசாக ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டால் போதும். இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிருங்க. சாம்பார் தாளிக்க போகிறோம். அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு உளுந்து ஒரு அரை டீஸ்பூனு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு நாலு வத்தல் அதையும் உள்ளே போட்டுருங்க. கருவேப்பிலை கொத்து ஒரு ரெண்டு கொத்தை உருவி அதில் சேர்த்துருங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சீரகம் ஒரு அரை டீஸ்பூனு, வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூனு, பெருங்காய பொடி ஒரு அரை டீஸ்பூன் அதிலே சேர்த்துருங்க. வாசம் நல்லா பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கொஞ்சம் குறைச்சே சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தாளிப்பு முடிஞ்சிருச்சு. அதை எடுத்து அப்படியேவும் நம்ம சாம்பாரில் கொட்டிடலாம். தாளிப்பு அப்படியே சாம்பாரில் கொட்டிடுங்க. இப்போ நம்ம டீ கடை சாம்பார் தயாராகிருச்சு. தாளிப்பெல்லாம் போட்டு நல்லா இந்த அளவுக்கு அருமையாக தயாராகிருச்சு. இப்போ நம்ம வந்து நீ கடலை பருப்பில் போட்டு காமிச்சு நம்ம வந்து கடலை பருப்பில் கடலை மாவாக கரைச்சி ஊற்றுவாங்க. அது இல்லாமல் இல்லாமல் நம்ம கடலை பருப்பாகவே போட்டு அதை நல்லா கடைஞ்சி விட்டு அருமையான ஒரு சாம்பார் தயார் பண்ணியிருக்கோம்.
இப்போ நம்ம வந்து வடை வீட்டில் வந்து காலையில் டிஃபனு இந்த மாதிரி இதுக்கும் நல்லா அருமையாக இருக்கும். அதாவது அந்த கடலைப்பருப்பு வந்து டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
நிறைய பேர் சாம்பார் வித்தியாச வித்தியாசமாக செஞ்சு பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு சாம்பார் நீங்கள் ஏற்கனவே செஞ்சுருந்தீங்கன்னா அதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.